என்னை பார்த்து கொஞ்சம் பயமாயிருச்சு. எந்த இடத்துல அந்த பயம் வந்துச்சு?
கேக்குறதுக்கு பதில் சொல்லு. போயா சொல்றேன் போ.
ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல இருக்கேன். லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்ப்போம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றேன்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஸ்டாப் பண்ணிடலாம், ஹெட் பெயின் வரும், ஆல்ரெடி கிளாஸஸ் போட்டிருக்கோம், ப்ராப்ளம் ஆகும்னு தோணுது.
என்னால முடியலடா.
பட் இருந்தாலுமே ஓகே இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஸ்டாப் பண்ணும்போது த்ரீ ஓ கிளாக்.
மணி மூணு, கீர்த்தனா கையில போனு.
Then morning I have to go to school.
Ah.
But இருந்தாலுமே I am seeing the phone.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி
கில்ட் ஆகுது. நம்ம வந்து டாட்டரை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுறோம், ஸ்க்ரீன் டைமை ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட்
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
நைட் வந்து நம்ம பார்க்குறோமே கம்மி பண்ணணும்னு நினைக்கும் போது அதுதான் ஒரு ஹாப்பினஸ் அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு
இன்பமா இருக்குதையா, இன்பமா இருக்குதையா, இன்பமா இருக்குதையா.
ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக அது தோணுது. பட் நெக்ஸ்ட் டே எந்திரிக்கும் போது ஹெட் பெயின் எல்லாமே வருது. பட் திரும்ப அதே தான் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நான் வந்து காலைல எந்திரிக்கப்பே வந்து ஃபோன் ஃபோனில் தான் கண்ணு முழிக்கிறது, சோஷியல் மீடியா பார்த்துட்டு தான்.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
ஸோ ரீல் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அது எந்திரிக்கிறதுக்கு, பெட்லேருந்து எந்திரிக்கிறதுக்கே டைம் ஆகுது. அது
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நைட்டு தூங்குறப்பையும் அதே தான். சாப்பிட்றப்போ கண்டிப்பாக அதை அது தேடுறதுக்கே என்ன பார்க்கறதுன்னு தேடுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகுது.
சோறு தானே திங்கிறா.
அப்புறம் அதை போட்டுட்டு தான் ஓகே ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பாதி சாப்பாடு தேடுறதுல போயிடுது, மீதி அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி சாப்பிட்டு முடிக்கிறப்ப கண்டிப்பாக அது பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
என்னோட மூட்ஸே வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. என் நான் எப்படி தான் இருப்பேன்னே எனக்கு தெரியல.
நாயரு நாயரு நான் எவரு மெக்கோனே who am I? நான் யாரு நான் யாரு நான் யாரு?
கூட உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியலையா? உண்மை
இப்போ இப்போ எனக்கே மறந்துருச்சு. நான் எப்படி தான் இரு இருப்பேன், எப்படி தான் இருந்தேன்னு எனக்கு மறந்துருச்சு.
அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாம்.
உண்மையிலுமே நான் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
It's so embarrassing.
நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல ஒரு கஸ்டமர்கிட்ட இன்டராக்ட் பண்ணணும்னா நான் போய் உட்காந்து என்னென்ன பேசணும் என்னென்ன பண்ணணும்னு நானே தாட் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ கஸ்டமர் ஒரு நிமிஷம் அந்த பக்கம் திரும்பி நான் ஃபோன் ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடறேன்.
சிறப்பான ஆள் நீ.
என்ன நியூஸ் வந்திருக்கு, என்ன லைவ் அப்டேட் போகுது, இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நான் கஸ்டமர்ஸை கஸ்டமர்ஸை மிஸ் பண்ணுறேன்.
டேய் என்ன இலவிடாது.
இதனால வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் அப் பண்ண போயிருந்த ஸ்பீட் வந்து இப்போ இல்லை, பண்ண முடியும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
நான் ஒரு தடவை வந்து ஒரு கடைக்கு பைக்கில் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து ஃபோன் பார்த்துட்டு வந்து ஷேர் ஆட்டோவில் வந்துட்டேன்.
இப்போ எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச தெரியாமலே நான் அந்த ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் ட்ராப்ல நான் மாட்டியிருக்கேன். எனக்கு தெரியுது. இப்போ
தெரியுமா தெரியாதா? தெரியாது தெரியாது தெரியாது.
எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு நான் ரொம்ப டிபெண்ட் ஆயிட்டேன் சார். நான் ஒரு ஸ்கூல் படிக்கும் போது டிக்ஷனரி இல்லாம நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்.
மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
நம்ம அடுத்து டாக்டர் கிட்ட போலாம். என்னால டாக்டரே நம்ப முடியல. அவர் இந்த மெடிசன் சாப்பிடுங்க சரியாயிடும்னு சொல்லி தான் என்ன அனுப்புறாரு.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலைய கூடாது. கரெக்ட்.
அந்த மெடிசன்ஸை வந்து நான் திருப்பியும் சர்ச் பண்ணி பாக்குறேன்.
மறுபடியும் ஏஐ செக் பண்றீங்க.
பாக்குறேன், ஏஐல செக் பண்றேன். அப்போ
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கறானுங்க?
தெரியுது நான் பண்றது தப்பு தான் எனக்கு தெரியுது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனா அதுல இருந்து என்னால வெளியில வர முடியல.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
நிறைய விஷயங்கள் நான் பண்றேன், போனை எடுக்க கூடாது, நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நான் ஒரு ரெண்டு நாள் ஸ்விட்ச் ஆஃப் கூட பண்ணி வச்சு பார்த்தேன் சார். ஏன் நமக்கு இன்னும் மெசேஜ் வரல? போன் ஸ்விட்ச் ஆஃப்ல தான் இருக்குன்னு எனக்கு தெரியுது, ஆனா ஏன் நமக்கு இன்னும் மெசேஜ் வரல?
ஜோக் ஜோக்
இல்ல இல்லையா?
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தா நல்லா இருக்கும்ல.
இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
வேற ஏதாவது நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மைண்ட் தோணுதே தவிர அது தப்புன்றதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது மனசு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இப்போ என் ஃபோன் வந்து ஒரு மூணு நாள் வந்து நான் கீழே போட்டு மழையில ஃபோன் நினச்சிச்சு, ஃபோன் ஒர்க்கே ஆகலை. ரெண்டு
ஓ my God, sorry.
நான் ரெண்டு மணிக்கு மிட் நைட்டில் எழுந்து எங்கள் அம்மா ஃபோனை தேடி சர்ச் பண்ணுற வரைக்கும் எனக்கு அதில் ஒரு மாதிரி பயம் வந்தது.
என்னடா ஏ
நான் கால்ல இருக்கும் போதே ரீல் ஸ்க்ரால் பண்ணுவேன். ஃப்ரெண்டு கூட கால்ல பேசிட்டு இருப்பேன், அப்பவே ரீல் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருப்பேன். அந்த
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
மாதிரி ரீல் ஸ்க்ரால் பண்ணும் போது திடீர்னு கால் கட் ஆயிருச்சு. நான் ஃப்ரெண்டு தானே அப்புறமா பேசிக்கலாம் கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கால் பண்ணல.
என்ன ஃப்ரெண்டா ஒரு போன் பண்ணா ஒரு ஒன்னா ரூபா இல்ல ஓட்ட.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு அப்புறம் எனக்கு தெரிய வருது அந்த ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. பேச
ஏன் திமுங்களா எப்படி
பேச ஃபோன் பேச பேச வண்டி வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அதுக்கு அப்போ எனக்கு தெரிஞ்சப்ப கூட அவனுக்கு கால் பண்ணி எனக்கு சாரி சொல்லணும்னு தோணல. அந்த ரீல்ஸ்ல இருந்து ஒரு சாரி ரீல் தான் அவனுக்கு அனுப்பணும்.
இந்த மாதிரி நான்சென்ஸ் எல்லாம் நம்ம குரூப்ல வச்சிருக்கிறதே தப்புப்பா.
டைம்ஸ் லைஃப் இப்படியே போயிடுமா சார் அப்படின்னு தோணும் சார். லைக்
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
இப்படி நம்ம பிரெயின் ரோட் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு தோணும் சார்.
இந்த Phone addiction வந்து ரொம்ப மோசமானதான். அது வந்து அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம கையில ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்குமா, நம்ம கையை விட்டே போகாதான். அந்த கண்டிஷன் பேர் வந்து பிரெயின் ராட்டா.
அப்புறம் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ண time sir.
If I'm not wrong scientifically.
இப்போ நான் வேலைக்கு திரும்ப போகும்போது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என்னடா திரும்ப வேலைக்கு போகிறோமே, ஃபோன் யூஸ் பண்ண முடியலையே எனக்கு.
ஓ கர்த்தரே
தோணுது.
பிரேக் டவுன் பண்ணிட்டு நம்ம பேசாம போய் வீட்டில் படுத்து பேசாம ஏசியை போட்டு நம்ம ஜாலியாக ஃபோன் நோண்டிட்டு போகலாமே, என்னத்துக்கு போய் உழைக்கிறோம் அப்படி ஒரு
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
மைண்ட் செட் வந்துருச்சு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ சோசியல் மீடியாவோ என்னமோ ஒன்று நேரில் ஆளை பார்த்து என்னால் பேச முடியல.
இங்க நான் ஒரே பிஸி.
டைம்ல வந்து தூக்கம் வரலன்னா ஃபோன் பார்க்கறது, ஃபோன் பார்த்தா தூக்கம் வரல, இது வந்து ஒரு சைக்கிளா மாறிடுது.
வந்தா சுட்டா செத்தாரி பிட்டு, வந்தா சுட்டா செத்தாரி பிட்டு.
ஸோ இது கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஆக்சுவலாக மூடு சேஞ்சஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. அதுதான் நான் ரொம்ப பயந்தேனே. ரொம்ப
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
சண்டைகள் வந்து ரொம்ப ஃபேமிலியில் அதிகமாகிற மாதிரி இருக்கு.
எப்
ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சார், ஃபர்ஸ்ட் பேபி. ஆனால்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அவங்கள கூட என்னால் பார்க்க முடியல. ஏன்னா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், நார்மலாக ஒரு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறோம். இப்போ
கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
குழந்தை எப்படி இருக்கும், பாப்பா என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம ரீல்ஸை தான் பார்ப்போம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அவங்க கூப்பிடுறாங்க, பாப்பா பாருங்க, இங்கே பாருங்க, பாப்பா அப்படி பண்ணுறாங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதை கூட என்னால் பார்க்க முடியல.
No comments, simply waste.
Even brush பண்ணும்போது ரைட் ஹேண்டில் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கேன்னா லெஃப்ட் ஹேண்டில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே.
ஒரு விஷயத்தை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணா லைஃப் ஒன்று லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண.
சில பேருக்கு டீ குடிச்சாதான் ரெஸ்ட் ரூம் போக தோணும். எனக்கு ஃபோனை உள்ளே கொண்டு போனால் தான் ரெஸ்ட் ரூம்க்கே போவேன். நான் வந்து
புரியலையே.
ஆக்சுவலி மேனேஜராக இருக்கேன். ஹார்ட்லி ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் இருக்கும், அவ்வளோதான்.
உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு.
மார்னிங் ஒரு மீட்டிங் நைன் தேர்ட்டி
இந்த மேனேஜர் வேலை எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நானும் கூட அதுல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இப்போ கார் ஓட்டிட்டு இருப்போம், சிக்னல்ல ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு மேல ரெட் போட்டுருந்துச்சுன்னா ஃபோனு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அம்மா வந்து இங்கே பெட்ரூம்ல தான் இருப்பாங்க, நான் ஹாலில் இருப்பேன். ஏதாவது ஒரு ரீல்ஸு நான் அனுப்புவேன்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
அவங்க எனக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
ஓ, ஃபேமிலியாவே இதுல.
ஆமா ஆமா, எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டியே.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
நான் ஒரு பத்து மணி நேரம் யூஸ் பண்றேன், அவங்க பன்னெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணுவாங்க.
என்ன என்ன எழவி அது?
ஃபேமிலியாவே வந்திருக்கீங்களா? அப்பா எங்க இருக்காங்க?
அப்பா இப்போ மதுரையில இருக்காரு.
ஆமா, உங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்க முடியும்?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நீங்க நிறைய காட்சிப்படுத்துறீங்க. ஒரு சிக்னல்ல நிக்கிறப்ப அந்த முப்பது செகண்ட் கூட பாத்ரூம்ல, டாய்லெட்ல, அப்புறம் சாப்பிடுறப்போ, பிரஷ் பண்றப்போ,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சோ எல்லா இடத்துலயும் அதோடய டிராவல் பண்றீங்க. உங்க கெரியர் வைஸ் நீங்க ஒரு டபுள் தட்டே மேல போயிருக்கலாம்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
எக்ஸாம் செமிஸ்டர் எக்ஸாம் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைக்கும் படிக்கிறதுக்கு. ஆனால் அப்போ கூட நான் ரீல்ஸ் தான் பார்ப்பேன். எக்ஸாம்
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா. உன்னை பெத்ததுக்கு உடம்பெல்லாம் பூரிச்சு போயல இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினே தெரியாது, மறந்துடும். அப்போ கூட நான் பார்த்த ரீல்ஸ் வா வா பக்கமா அந்த சாங் தான் ஞாபகம் வரும். ஆனால் ஆன்சர் ஞாபகம் வராது. பப்ளிக் படிக்கும்போது வந்து எங்கள் அப்பா அடிச்சாரு, என்ன படிக்கவே மாட்டேற. அப்போ அடி வாங்கிட்டு கூட இன்னைக்கு விளாக் விளாக் மட்டும் இன்னைக்கு வந்துடும், அது மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா படிக்கிறேன் அப்படின்பேன்.
வழக்கம் போல பாட்டே எழுதுவோம். ஓகே, ஸ்டவ் மேல கடாயி, சாக்கெட்டில் செட்டாயி, வடிவேலனா துபாயி, கைய விட்டா லோலாயி.
ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா டக்குன்னு டெஸ்க் அடியில் போட்டு ஆன்சர் சொல்லிடுவேன். நான் ஒரு பத்து
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்
நிமிஷம் யோசிச்சிருந்தா கூட அந்த ஆன்சர் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நான் சொல்ல டக்குன்னு இதில் போட்டு அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார்.
ஆனா பண்ண மாட்டேன்.
எங்க அப்பாவும் அடிக்ஷன் தான். ஆனா நான் அடிக்ட் ஆகிறேன்னு சொல்லிட்டு என்னை போட்டு மிதிப்பாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஃபேமிலியில ரெண்டு பேர் வந்தா ஆப்போசிட் சைடுல ஒருத்தவங்க உட்காருவாங்க. This is the first time seeing family ஃபேமிலியா.
நக்கல்யா அவனுக்கு.
அவர் சொன்ன மாதிரி ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த கேப் கிடைக்கும் பாருங்க. இந்த கார் ஓட்டும் போது சிக்னல் நிற்கும் பாருங்க, அந்த டைம் கூட ஃபோன் நோண்டணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
பேமெண்ட் வாங்க ஆக்சுவலாக நான் தான் போகணும். இந்த ஃபோன் நோண்டிட்டு சங்கடப்பட்டு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு காசு வாங்க போக மாட்டேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
எங்கள் அம்மாட்டையோ அப்பாட்டையோ பேசுகிறேன்னா நான் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே பேசுவேன். அப்படி பேசிக்கிட்டே இருப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நான் கேட்கவே மாட்டேன்.
ஏய் மாப்ள, ஏய் ஒரு செம்ம மேட்டர் ஒன்னு பார்த்தேன்டா, ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்குடா, டெரிஃபிக் மேட்டரா.
போனா நினைச்சு இதை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம்.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
வந்த வாக்கிலே பறக்குது அந்த அளவு கோவமா இருக்கு.
இருக்கு சார். தேவையில்லாம அடுத்தவங்க மேல கோவப்படுறோம். ஆனா நம்ம மேலே நம்மள ஃபர்ஸ்ட் கோவப்படணும். ஏன்னா நம்ம தான் யூஸ் பண்றோம், நம்ம தான் அது அடிக்ட் ஆயிருக்கோம். ஆனா அந்த கோபத்தை வந்து மத்தவங்க மேல தான் காட்டுறோம் நம்ம.
ஆ வாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னடா போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க தம்பி? ஏன் இவ்வளவு கோவம்?
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
ரெண்டு என்னோட
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.